எனக்கு அமையில நான் தான் நம்பர் ஒன் மாடு இறக்குவோம். குர்பானிக்காக வேண்டி ஒரு மாசத்துக்கு முந்தையே மாடு வாங்கியாச்சு. ஒன்னரை மாசத்துக்கு முந்தைய சீசன் வந்தா விலை கூடிரும், சீசன் வந்தா விலை கூடிரும். ஒரு மாசத்துக்கு முந்தையே மாட்டை வாங்கி போட்டு அங்க மாட்டுக்கு புல்லு கொடுக்கவே மாடு இல்லை. தக்வா இருக்க வேண்டும், இஹ்லாஸ் இருக்க வேண்டும், உல தூய்மை இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்முடைய காசும் போயிட்டு நன்மையும் போயிடும், காசும் வீணாகிவிடும், நன்மையும் போய்விடும். சகோதரர்களே, பெரியார்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய காலத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு விடயம் தான் உதுஹியா, குர்பானியை நிறைவேற்றுவது. எனவே இந்த குர்பானி யாரின் மீது கடமையோ அவர்கள் கட்டாயம் அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். முழு குடும்பத்தின் சார்பாக ஒரு ஆட்டை மாத்திரம் குர்பான் கொடுப்பது முடியாது, மார்க்கம் அதற்கு அனுமதிக்கவில்லை. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர் அனைவரும் குர்பானிக்கு சக்தி பெற்றவர்களாக இருந்தால் ஒவ்வொருவரின் சார்பாக ஒவ்வொரு பங்கையாவது நாங்கள் கொடுக்க வேண்டும். இதுதான் குர்பானுடைய சட்டம். அவ்வாறு இல்லாமல் சில மனிதர்கள் கோல் பண்ணுவாங்க, கோல் பண்ணி கேட்பாங்க, அதுல ஒரு ஆடு கொடுத்தா போதுமா? குடும்பத்துல எத்தனை பேர்? ஏழு பேர் இருக்கிறோம், ஏழு பேருக்கு ஒரு ஆடு போதுமா? ஒரு மாடு கொடுக்கலாம். ஒரு மாடு ஏழு பங்குகள் இருக்கிறது. ஆட்டில் ஏழு பங்கு உண்டா? ஆடு என்பது ஒரு பங்கு தான். அவ்வாறு நாங்கள் கொடுத்து விட்டால் சில சமயம் யாரோட புறத்திலிருந்தும் அதை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே குர்பானை நிறைவேற்றக்கூடிய நாம் குர்பானுடைய சட்ட திட்டங்களையும் படித்துக் கொள்ள வேண்டும். குர்பான் என்ன நன்மை? அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கும் பதிலாக அல்லாஹ் தஆலா ஒரு நன்மையை வழங்கி விடுகின்றான். ஒவ்வொரு முடிக்கும், ஒரு ஆட்டிலேயோ ஒரு மாட்டிலேயோ எத்தனை முடிகள் இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் இதன் மூலமாக அல்லாஹ்வுடைய ரிவாவை நாடி செய்ய வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா என்ன குறிப்பிடுகின்றான்? லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்க அறுக்கக்கூடிய பிராணியுடைய அந்த குர்பான் இருக்கின்றதே, அதனுடைய இறைச்சியோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்வை சென்று அடைவது கிடையாது. மாறாக செய்யக்கூடிய மனிதனுடைய தக்வாவை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். யாருக்காக இவன் நிறைவேற்றுகின்றான்? காசையும் செலவழிக்கின்றோம், நன்மையும் கிடைக்காட்டி என்ன பிரயோஜனம்? எனவே எந்த அமலை செய்தாலும் இஹ்லாஸ், தக்வா, இறையச்சம், அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கின்றேன் என்று தூய எண்ணம். எனக்கு அமையில நான் தான் நம்பர் ஒன் மாடு இறக்குவோம். மனுஷனை திருப்திப்படுத்துறது இருக்கிற சகோதரர்களே ஒரு நாளும் முடியாது. முழு வாழ்க்கையிலையும் நாங்க மனுஷனை திருப்திப்படுத்த நினைச்சாலும் நம்மால் திருப்திப்படுத்த முடியாது. நீங்க ஒரு அழகான ஒரு மாட்டை, நல்ல பெருமதியான ஒரு மாட்டை கொண்டு வந்து அறுத்தாலும் மக்கள் என்ன சொல்லுவாங்க பாருங்க, எவ்வளவு ஏழை மிஸ்கின் நிக்கிறாங்க, கல்யாணம் முடிச்சு கொடுக்க இயலாம கஷ்டப்பட்டு கொண்டு நிக்கிறாங்க, பொம்பளை புள்ளைய வச்சுக்கொண்டு, இவ்வளவு பெரிய மாடு எடுக்கிறத விட இந்த சல்லி அவங்களுக்கு கொடுக்க இருந்துச்சுதானே, இப்படித்தான் சொல்லுவாங்க. இதே நீங்கள் சமுதாயத்தில் ஒரு சாதாரண மாட்டை கொண்டு வந்து நிறுத்தினாலும் எவ்வளவு சல்லிக்கும், அவன் கல்யாணத்துக்கு எத்தனை கோடி அள்ளி வீசினாரு, அல்லாத பாதையில கொடுக்கிறதுக்கு பாருங்க, சூம்பி போன ஒரு மாட்டை கொண்டு வந்திருக்கிறார். மக்களை திருப்திப்படுத்த முடியாது. மக்களை திருப்திப்படுத்துவது என்பது நம்மால் முடியாது.
எனவே நாம் செய்யக்கூடிய அமல்களில் தூய இஹ்லாஸ் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுகின்றேன். அது நமக்கு நமக்கு அல்லாஹ் எந்த சக்தியை தந்திருக்கின்றானோ அந்த சக்திக்கு ஏற்றவாறு நான் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்கின்றேன் என்ற அந்த நியத் இருந்தால் அந்த நியத்துக்கு உண்டான கூலியை நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்குவான். எனவே கொடுக்கக்கூடிய நாம் நல்ல முறையில் இஹ்லாஸை இஹ்லாஸுடைய அந்த நியத்தை உள்ளத்தில் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏற்படாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஷைத்தான் முறியடிப்பான். உள்ளத்துல ஷைத்தான் அல்லாஹ் அல்லாதவர்கள் மக்களுக்கு காண்பிப்பதற்காக அமல் செய் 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 என்று தொழுகையாக இருந்தாலும் சரி, சதகாக்களாக இருந்தாலும் சரி, குர்பானியாக இருந்தாலும் சரி, நீ மக்களுக்கு காட்டுறதுக்கு செய் என்று ஷைத்தான் உள்ளத்தில் வஸ்வாஸ் ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவான். அதை நாங்கள் முறியடிக்க வேண்டும். அதை முறியடி முறியடிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அன்பில் சகோதரர்களே, பெரியார்களே, குர்பானின் மூலமாக இந்த குர்பான் யாருக்கு கடமையோ அவர்கள் அதை சரியான முறையில் நிறைவேற்றுவார்களே ஆனால் அல்லாஹ் அந்த குர்பானியை கபூல் செய்தால் நாளை சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு இந்த பிராணியை ஒரு பயண கடக்கக்கூடிய இந்த பிராணியின் மீது பிரயாணம் செய்து அந்த மனிதர் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து சுவர்க்கத்துக்கு செல்ல முடியும். அதில் தக்வா இருக்க வேண்டும், இஹ்லாஸ் இருக்க வேண்டும், உல தூய்மை இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்முடைய காசும் போயிட்டு நன்மையும் போயிடும், காசும் வீணாகிவிடும், நன்மையும் போய்விடும். எனவே நாம் முயற்சி செய்து குர்பானை நிறைவேற்றக்கூடிய நாம் சரியான முறையில் இதை நாம் செய்ய வேண்டும். பெருநாளுடைய தினத்தில் செய்யக்கூடிய அமல்களில் உன்னதமான சிறப்பு வாய்ந்த அமல் அல்லாஹ்வுடைய பாதையில் ரத்தத்தை ஓட்டுவது, குர்பானியை நிறைவேற்றுவது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியுள்ளார்கள். எனவே குர்பானை நிறைவேற்றுவதற்கு நாம் யார் யார் ஆயத்தமாக இருக்கின்றோமோ குறைகள் இல்லாத பிராணிகளை பார்க்க வேண்டும். குறை இல்லாத பிராணிகளை நாங்கள் சிறு சிறு குறைகள் இருந்தாலும் மக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் பெரும் பெரும் குறைகள் இருக்குமே ஆனால் சில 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 சமயம் நாங்கள் பார்ப்போம், பெரிய ஒரு பிராணியா இருக்கும், நல்ல அழகான பிராணியா இருக்கும், ஏதாவது முக்கியமான குறைகள் இருக்கும், ஆனா விலை குறைச்சி தாரது தானே அப்படின்னு வாங்கி போட்டுறது. அப்படி இருக்கக்கூடாது. குறைகள் இல்லாமல் எந்த அளவு தூய்மையான முறையில, எந்த அளவு அழகான முறையில, எந்த அளவு குறைகள் இல்லாமல் இருக்குமோ அந்த பிராணியை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். கொஞ்சமாக அல்லாஹ் எனக்கு என்ன வசதியை தந்திருக்கிறானோ அந்த வசதியின் பிரகாரம் இஹ்லாஸோடு இந்த குர்பானியை நாங்கள் நிறைவேற்றுவோமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பெருநாளுடைய தினத்தில் செய்யக்கூடிய அமல்களில் சிறந்த அமலாக இந்த குர்பானியை கபூல் செய்வான். எனவே நாம அந்த குர்பானிக்காக வேண்டிய ஒரு மாசத்துக்கு முந்தையே மாடு வாங்கியாச்சு, ஒன்னரை மாசத்துக்கு முந்தைய சீசன் வந்தா விலை கூடிரும், சீசன் வந்தா விலை கூடிரும். ஒரு மாசத்துக்கு முந்தைய மாட்டை வாங்கி போட்டு அங்க மாட்டுக்கு புல்லு கொடுக்கவே மாடு இல்லை. வித்த மாட்டுக்கு விலை பேச செய்யலான்னுவாங்க தமிழ்நாடு சொல்லுவாங்க, வித்த மாட்டுக்கு விலை பேச செய்யலாம். யார்கிட்ட மாடு வாங்கினமோ அவனே புல்லு கொடுக்க மாட்டான். ஏ வித்து முடிஞ்சு மாட்டை இப்ப எப்படியும் அவனோட தலைக்கு தான் இது. வாங்குற நேரத்துல பவுல் எல்லாம் வீங்கி இருக்குது, பத்து நாள் கழிச்சு போய் பார்த்தா உள்ளுக்காக இருக்குது. என்னது, புல்லும் இல்லை, சாப்பாடும் இல்லை, உரமும் கொடுக்கல, எதுவுமே இல்லை. இல்லை, மிருகங்களுக்கு அநியாயம் செய்வதை இஸ்லாம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது.
அது ஒரு பூனையாக இருந்தாலும் சரி, ஒரு நாயாக இருந்தாலும் சரி, மிருகங்களுக்கு அநியாயம் இஸ்லாத்தில் கிடையாது. இது அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியது. கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு வார்த்தை இருக்கிறது, ஒரு மனிதன் எப்ப எதுக்கு என்று கேட்காமல் இருக்கும் வரை அவன் நிம்மதியோடு இருப்பான். ஏன் நாங்க குர்பான் கொடுக்கணும்? ஏன் நாங்க கொடுக்கணும்? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை குர்பான் செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டான், அவர்கள் செய்தார்கள், நாம் ஏன் செய்ய வேண்டும்? இந்த கேள்விகளை கேட்காமல் அல்லாஹ் யார் கூறியிருக்கின்றான் இதைத்தான் பார்க்க வேண்டும். யார் நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான்? ரப்புல் ஆலமீன், நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ், நமக்கு ரிஸ்கை வழங்கக்கூடிய அல்லாஹ், இன்று வாழக்கூடிய இந்த சொகுசு வாழ்க்கையை வழங்கிய ரப்பு நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். அந்த கடமையை கண்களை பொத்திக் கொண்டு நிறைவேற்ற வேண்டும், கேள்வி கேட்க போகக்கூடாது. எனவே அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, இவ்வாறு நாங்கள் மிருகங்களுக்கு கொடுமை செய்யக்கூடாது. அறுக்கக்கூடிய நேரத்தில் இருந்தாலும் சரி, ஜோக் ஆகக்கூடாது. அந்த இடத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாவம் செய்யக்கூடியவன் யார்? மனிதன். நாம் நாம தான் பாவம் செய்யறோம். நமக்காக பலியாக கூடியது பாவமே செய்யாத அந்த மிருகம். நம்முடைய பாவத்துக்கு கஃபாராக, பாவ மன்னிப்பாக அந்த மிருகத்தை அல்லாஹ் ஆக்கி இருக்கின்றான். அந்த மிருகம் அறுக்கப்படுகிறது, கைத்தட்டி சந்தோஷப்படுத்துகின்றோம். இது ஒரு நாளும் இருக்கக்கூடாது. எந்த மிருகத்துக்கும் அநியாயம் இஸ்லாத்தில் கிடையாது. குர்பானியில் கண்ணும் கருத்துமாக சிறு குழந்தைகள் இருந்தாலும் சிறு பராயத்திலிருந்தே கற்றுக்கொள்ளுங்கள். கை தட்டுறது வேடிக்கை வேடிக்கை பார்க்கக்கூடிய இடம் கிடையாது. மாடு அறுப்படக்கூடிய இடங்கள் அது வேடிக்கை பார்க்கக்கூடிய இடம் இல்லை. பிராணியா இருக்கும் போது நாம பாவம் செய்கின்றோம். நம்முடைய பாவத்திற்காக வேண்டி சதாவும் ஜிக்ர் செய்யக்கூடிய அந்த பிராணி நமக்காக கஃபாராக, பாவ மீட்சியாக அந்த பிராணி ஆகின்றது. அதை பார்த்து நாங்கள் கை கட்டி கொண்டாடுகின்றோம். எல்லாத்திலையுமே இல்லை இந்த பழக்கம், ஆனால் சில இடங்களில் இன்னும் இருக்கிறது. இதை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். வீடியோ பண்ணக்கூடிய பழக்கம், நாம் வாழக்கூடிய நாடு என்ன நாடு என்பதை யோசிக்க வேண்டும். வீடியோ பண்ணி சோசியல் மீடியாஸ்ல போடுறது, வீடியோ பண்ணி வாட்ஸ்அப்ல அனுப்புறது. அன்பின் சகோதரர்களே, பெரியார்களே, முடியுமான அளவு நாம் வாழக்கூடிய இந்த நாட்டின் சட்டங்களையும் மதிக்க வேண்டும், அது கட்டாயம். அதே போன்று நாம் வாழக்கூடிய இந்த நாட்டின் ஏனைய சட்டங்கள் இருக்கும் போது அந்த சட்டங்களை மதித்து நடக்கக்கூடிய நாம், இப்படியான சில மனிதர்கள் இந்த பிராணிகளை கடவுளாகவும் வணங்குகின்றார்கள், அது அவர்களுடைய கருத்து. ஆனால் அல்லாஹ்வை இறைவனாக, அல்லாஹ்வை வஹ்தஹு லா ஷரீக், வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர யாரும் இல்லை என்று வணங்கக்கூடிய நாம் அந்த ரப்புல் ஆலமீனும் அவரது ஹபீப் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவ்வாறு வாழுமாறு கூறியிருக்கின்றார்களோ அந்த முறையில் வாழ்ந்து நம்முடைய பண்புகளை மக்களுக்கு காட்ட முடியும். அதைத்தான் நாங்கள் காட்ட வேண்டும். வெறுமனே நாங்கள் அதை வீடியோ பண்ணிக்கொண்டு அதை நாங்கள் சோசியல் மீடியா அனுப்பிக்கொண்டு ஃபேஸ்புக்ல போட்டுக்கொண்டு நாங்கள் என்ன செய்யக்கூடாது? ஒரு நாளும் இந்த பழக்கம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. எனவே இந்த குர்பானை அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கின்றான். இந்த குர்பானை சரியான முறையில் நாங்கள் நிறைவேற்றி அதை நாங்கள் யாருக்கு உரிமை இருக்கிறதோ, யாருக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டுமோ அப்படியான மனிதர்களுக்கு அதை போய் கொடுங்க.
வெறுமனே சல்லியை கொடுத்து அங்க அறுக்கிறவங்க தானே போயிட்டுருச்சு, இல்ல, ஃபாலோ பண்ணுங்க. நீ கட்டாயம் உற்று நோக்க வேண்டும். காசை கொடுத்தால் அந்த மாடு அறுக்கப்படுகின்றதா, அந்த மாடு சரியான முறையில் அறுக்கப்படுகிறதா? முழு உலகத்திலும் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு அமல் ஒரே நேரத்தில் இந்த ரோஹியா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு அறுக்கப்படக்கூடியது அந்த பிராணிகள் முழு உலகத்திலும் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லித்தான் அறுக்கப்படுது, யாரும் மறக்க முடியாது. இதுதான் குர்பான். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கியதை அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு முழு உலகத்திலும் செய்யப்படக்கூடிய இபாதத். எனவே அந்த இபாதத்தை நாங்கள் செய்யும் போது அதை நல்ல முறையில் நம்முடைய நீயத்தையும் தூய்மைப்படுத்திக் கொண்டு தக்வாவோடு அந்த அமலை செய்வதோடு யாருக்கு நாங்கள் பொறுப்பு வழங்கி இருக்கின்றோமோ அவர்களிடமும் நாங்கள் அவ்வப்போது விசாரித்து சரியான முறையில் நிறைவேற்றப்படுகிறதா என்பதையும் கண்காணிக்க வேண்டும். அதிலும் உங்களுக்கு நன்மை இருக்குது. உங்களோட குர்பான் நீங்க கொடுக்குறீங்க காசு, உங்களோட பேர்ல அறுக்கப்ப உங்களோட உங்களோட உங்கள் மூலமாக நீங்க உங்கள் மீது கடமையாக்கியதை நிறைவேற்றுகிறீர்கள். அதை நீங்களும் கொஞ்சம் அதில் பங்குதாரர்களாக ஆகிக்கொள்ள வேண்டும். அதை விசாரிப்பதன் மூலமாக நல்ல முறையில் போச்சா, போய் சேர்ந்துச்சா, அறுத்தாங்களா இல்லையா, எல்லாத்தையும் விசாரிக்கக்கூடியது, அதிலும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. எனவே அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த குர்பானியை சரியான முறையில் நிறைவேற்றுவதோடு நாட்டில் பல சட்டங்கள் இருக்கிறது, அந்த சட்டங்களையும் மதிக்க வேண்டும். அறுத்தாச்சி ரோட்ல கொண்டு போய் தோலையும் தலையும் வீசியாச்சு, இந்த பழக்கம் இருக்கக்கூடாது. பள்ளி வாயில்களில் அதற்காக வேண்டி குழி தோண்டப்படுகிறது. ஒன்னரை லட்சம் ரூபாய் கொடுத்து மாடு வாங்குறோம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து அந்த மாட்டினுடைய கழிவுகளை புதைப்பதற்கு காசு இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை பாதை ஓரங்களில் வீசுவதன் மூலமாக நோயும் ஏற்படும், இதன் மூலமாக முஸ்லிம் சமுதாயத்திற்கே அவப்பேறு ஏற்படும். இதை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த இறைச்சி காலையில் அறுத்தது ராவை பங்கிட்டுக் கொண்டே இருக்கும் போது இரவாகும் போதே அதனுடைய வாசம் வீச ஆரம்பித்து விடும். அப்ப அந்த அதனுடைய கழிவுகளை பாதையில் வீசுவோமே ஆனால் இரண்டு மூன்று நாட்கள் அப்படி இருந்தா காக்கா வந்து கொள்ளுது, நாய் வந்து கிண்டுது, பேக்ல தான் போட்டு போடுறோம், அதுல போற பேரை கெட்டி போடுறோம், ஆனால் நாய் வந்து பிக்கதான் செய்யுது. இந்த அவப்பேறு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடாது. இந்த குர்பானியை நிறைவேற்றக்கூடிய நாம் சரியான முறையில் நிறைவேற்றுவோமே ஆனால் நிச்சயமாக இதன் மூலம் நன்மைகள் கிடைப்பதோடு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இதன் மூலம் நல்ல பெயர், அறுத்ததும் விலங்கல்ல, அவங்க பெருநாளை கொண்டாடினதும் விலங்கல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே அன்பின் சகோதரர்களே, யாருக்கு அதை சேர்க்க வேண்டுமோ காசை கொடுங்க. ஒன்னரை லட்சம் ரூபாய் கொடுத்து மாடு வாங்குறோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்து அதை அனுப்பி வைக்க தெரியாவா? ஆயிரம் ரூபாய் கொடுத்து அதை புதைக்க முடியாதா? முடியும். ஒரு சோம்பேறித்தாங்க வெளியில இருந்து டயர்ட் ஆகிடுச்சு. அதே போன்று இங்கு அறுக்கக்கூடிய நாம் நம் நாம் அறுப்பதாக இருந்தால் அல்லது அதில் விசேஷம் சிறப்பு யாருடைய குர்பானியோ அதை குர்பான் கொடுக்கக்கூடியவர் அறுப்பது மிகவும் சிறந்தது. அறுக்க தெரிந்தால், அவருக்கு அறுக்க முடியுமா இருந்தால் அவரே அறுக்க வேண்டும். அப்படி முடியாவிட்டால் மற்றவர் மூலமாக நீங்கள் அறுக்கலாம். ஆனால் சில பழக்கங்கள் இது ரெண்டு பேரும் கையை பிடிச்சு கொள்றேன், அறுக்கிறவர்கிட்டையும் கத்திக்கும் இவர்கிட்டையும் கத்தியில கை இருக்கும், அதே மாதிரி குர்பான் கொடுக்கறது பயம் தனியா இருக்காரு. என்ன செய்யறது, நீங்க அருங்களேன்னு சொல்லி இவரும் கத்தியை புடிச்சு வர்றது. ரெண்டு பேரும் கொடுத்து அறுக்கக்கூடிய நேரத்தில் உலமாக்கள் இருந்தாங்க, ரெண்டு பேருமே பிஸ்மில்லா சொல்லி அறுக்கணும். ஞாபகத்தை வச்சுக்கோங்க. கத்தியை புடிச்சு கையில கொடுக்கறது வேற, அதையும் செய்வாங்க. இருவரும் சேர்ந்து அறுக்கும் போது இருவரும் பிஸ்மில்லாவை கூற வேண்டும் என்று உலமாக்கள் சொல்கிறார். அப்படி இல்லை என்றால் குர்பானி நிறைவேறாது. எனவே இப்படியான மஸ்அலாக்கள் சட்டங்களை இது மார்க்கத்துல அந்த சட்டங்களை தெரியாமல் இருந்தால் உலமாக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய நாம் காசை செலவழிக்கின்றோம், பணத்தை செலவழிக்கின்றோம், நேர காலத்தை ஒதுக்குகின்றோம். எனவே சரியான முறையில் நாங்கள் அதை நிறைவேற்றி அல்லாஹ்வும் அவருடைய ரசூலும் நம் மீது கடமையாக்கி இந்த கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலமாக என்ன நன்மைகளை அல்லாஹ் தஆலா வழங்குகின்றானோ அந்த நன்மைகளை பூரணமான முறையில் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி அருள்வானாக.